Annamalai புகழாரம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்த தலை சிறந்த தேசியவாதியான டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் புகழை போற்றி வணங்குவோம் என்று பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் பாரத ரத்னா அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்த தினம் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி பாஜக தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சுகாதாரம், தொழில் பயிற்சி திட்டங்கள், சுய வேலைவாய்ப்பு திட்டங்கள், கல்வி உட்கட்டமைப்பு, மகளிர் மேம்பாடு, பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு என ஒட்டுமொத்த தமிழக சமூகத்தையும் மேம்படுத்தும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியவர், உலக தமிழ் மாநாட்டை நடத்தி தமிழை பெருமைப்படுத்தியவர் மற்றும் சமூகம் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்த தலை சிறந்த தேசியவாதியான டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் புகழை போற்றி வணங்குகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.